பீகார் சட்டப்பேரவை முதற்கட்ட தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று தொடங்கியது. பீகார் சட்டப்பேரவை தேர்தல் இரண்டு கட்டங்களாக நடைபெறவுள்ளது. இந்த தேர்தலில் நூற்று இருபத்தோரு தொகுதிகளுக்கான முதல்கட்ட வாக்குப்பதிவு நவம்பர் ஆறாம் தேதியும் நூற்று இருபத்தி இரண்டு தொகுதிகளுக்கான இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நவம்பர் பதினொன்றாம் தேதியும் நடைபெறுகிறது. பதிவான வாக்குகள் நவம்பர் பதினான்காம் தேதி எண்ணப்படும் என தேர்தல் ஆணையம் அறிவித்திருந்தது. அதன்படி முதல்கட்ட தேர்தல் நடைபெறும் நூற்று இருபத்தோரு சட்டமன்ற தொகுதிகளுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று தொடங்கியது. பிலிப்பைன்ஸில் இன்று காலை ஏழு பதினான்கு மணிக்கு சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. ரிக்டர் அலகில் ஏழு புள்ளி நான்காக பதிவான இந்த நிலநடுக்கத்தால் மிண்டானோ பகுதியில் கட்டிடங்கள் குலுங்கியதில் மக்கள் வீதிகளில் தஞ்சமடைந்தனர். டாவோ நகரத்திற்கு அருகிலுள்ள சாண்டியாகோ டாவோ ஓரியண்டலிலும் நிலநடுக்கம் ஏற்பட்டது. நிலநடுக்கத்தை அடுத்து பசிபிக் சுனாமி எச்சரிக்கை மையம் சுனாமி எச்சரிக்கை விடுத்துள்ளது. கர்நாடகாவில் பணிபுரியும் பெண் பணியாளர்களுக்கு மாதவிடாய் விடுமுறையாக ஆண்டுக்கு ஊதியத்துடன் பனிரண்டு நாட்கள் விடுமுறை அளிக்க வகை செய்யும் கொள்கை முடிவுக்கு அம்மாநில முதலமைச்சர் சித்தராமையா தலைமையிலான அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. அரசு, தனியார் என அனைத்து அலுவலகங்களிலும் பணிபுரியும் பெண்களுக்கு மாதவிடாய் காலத்தில் ஊதியத்துடன் கூடிய விடுமுறை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை பல ஆண்டுகளாக எழுப்பப்பட்டு வருகிறது. இதை கேரளா, ஒடிசா, பீகார் ஆகிய மாநில அரசுகள் நிறைவேற்றியுள்ளன. இந்த மாநிலங்களில் அம்மாநில அரசு அலுவலகங்களில் வேலை செய்யும் பெண் ஊழியர்களுக்கு மட்டும் ஆண்டுக்கு பனிரெண்டு நாட்கள் ஊதியத்துடன் கூடிய விடுமுறை வழங்கப்படுகிறது. இதேபோன்று கர்நாடகாவிலும் மாதம் ஒரு நாள் ஊதியத்துடன் கூடிய மாதவிடாய் விடுப்பு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்தது. இந்நிலையில் நேற்று சித்தராமையா தலைமையில் நடைபெற்ற கர்நாடக மாநில அமைச்சரவைக் கூட்டத்தில் மாதவிடாய் விடுமுறை கொள்கை இரண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. கரூரில் நாற்பத்தோரு பேர் பலியான வழக்கை விசாரிக்க வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையிலான சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்து பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் என்றும் கரூர் சம்பவத்தை உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி தலைமையில் விசாரிக்க உத்தரவிட வேண்டும் என்று கோரி தவெக சார்பில் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த மனுவை விரைந்து விசாரிக்க வேண்டும் என நேற்று முன்தினம் முறையிடப்பட்டது. இதனையடுத்து தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் இன்று விசாரணைக்கு பட்டியலிட உத்தரவிட்டதை அடுத்து வழக்கு இன்று விசாரணைக்கு வருகிறது. கல்வி வளர்ச்சிக்கு மற்றும் ஆராய்ச்சி கல்விக்கு பல்வேறு செயல் திட்டங்களை தமிழக அரசு முன்னெடுத்து வருவதாக மாநில உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் தெரிவித்துள்ளார். மதுரையில் நடைபெற்ற அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளுக்கான கலை திருவிழாவில் பங்கேற்ற அமைச்சர் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பாராட்டு சான்றிதழ்களை வழங்கினார். இந்த நிகழ்வில் கல்லூரி கல்வி இயக்கக ஆணையர் சுந்தரவல்லி, மாவட்ட ஆட்சியர் பிரவீன்குமார், மாநகராட்சி துணை மேயர் நாகராஜன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மத்திய அரசின் திட்டங்கள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக திருவள்ளூர் மாவட்டம் திருமழிசை கிராமத்தில் மாவட்ட முன்னோடி வங்கியான இந்தியன் வங்கி சார்பில் முகாம் நடைபெற்றது. தனியார் மண்டபத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மத்திய அரசின் நிதி சேவைகள் துறை இணைச் செயலாளர் ஆஷிஷ் மதோராவ் மோர் கலந்து கொண்டார்.
அப்போது நிகழ்வில் பேசிய ஆஷிஷ் மதோரா மோர், மத்திய அரசின் திட்டங்களை எடுத்துரைக்கும் வகையிலும் கிராமப்புற மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் விதமாகவும் வங்கிசார் நிதி சேவை பிரச்சார முகாம் நடைபெற்று வருவதாக கூறினார். இந்த நிகழ்ச்சியில் இந்தியன் வங்கியின் நிர்வாக இயக்குநர் மற்றும் தலைமை செயலதிகாரி வினோத்குமார், ரிசர்வ் வங்கியின் பொது மேலாளர் ராஜ்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு வங்கித்துறையில் மத்திய அரசின் பிரதான் மந்திரி ஜீவன் ஜோதி பீமா யோஜனா, அடல் பென்ஷன் யோஜனா உள்ளிட்ட திட்டங்களை பொதுமக்கள் எவ்வாறு பெறுவது என்பது குறித்து விரிவாக எடுத்துரைத்தனர். பாரதிய ஜனதா கட்சியின் மாநில நெசவாளர் பிரிவு தலைவர் அண்ணாதுரை காஞ்சிபுரம் அறிஞர் அண்ணா பட்டு கூட்டுறவு சங்கத்திற்கு நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். அங்கு மத்திய அரசு திட்டங்கள் நெசவாளருக்கு சென்றடைகிறதா என கேட்டறிந்தார். இதனைத் தொடர்ந்து இந்திய அரசின் நெசவாளர்கள் சேவை மையத்திற்கு சென்று நெசவாளர்களுக்கு என்னென்ன சேவைகள் வழங்கப்படுகின்றன என்றும் மத்திய அரசு மூலம் நெசவாளர்களுக்கு வழங்கப்படும் மானியங்கள் முறையாக சென்றடைகிறதா என்பது குறித்தும் ஆய்வு மேற்கொண்டார். நெசவாளர் சேவை மையத்தின் துணை இயக்குநர் வாசுவிடம் மத்திய அரசின் திட்டங்கள் மற்றும் நெசவாளர்களுக்கு வழங்கப்படும் பயிற்சிகள் குறித்து கேட்டறிந்தார். இந்த ஆய்வின் போது பாஜக மாவட்ட தலைவர் ஜெகதீசன், மாநில நெசவாளர் பிரிவு துணைத் தலைவர் வஜ்ரவேல், மாவட்ட நெசவாளர் பிரிவு தலைவர் மணி உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அருகே உள்ள வரிக்கல் கிராம நிர்வாக அலுவலர் தேவராஜ் என்பவர் பட்டா பெயர் மாற்றம் செய்வதற்காக கோகுலகிருஷ்ணன் என்பவரிடம் பத்தாயிரம் ரூபாய் லஞ்சம் கேட்ட குற்றச்சாட்டில் லஞ்ச ஒழிப்பு காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டார். கோகுலகிருஷ்ணன் அளித்த புகாரின் பேரில் விழுப்புரம் லஞ்ச ஒழிப்புத்துறை டி எஸ் பி அழகேசன் தலைமையிலான குழு ரசாயனம் தடவிய பணத்துடன் கிராம அலுவலகத்தில் மறைந்திருந்து தேவராஜை பிடித்து கைது செய்தனர். கிராம அலுவலர் தேவராஜிடம் செஞ்சி வட்டாட்சியர் அலுவலகத்தில் அதிகாரிகள் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.